அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வான் அனஸின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகதுவத்துன் ஃபீ சபீலில்லாஹ் அவ் ரௌஹத்தும் கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா முத்தஃபகுன் அலைஹி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே காலை மாலையிலே செல்லுவது இந்த துன்யா துன்யாவிலே உள்ள அத்தனை இன்பங்களை விட மேலானதாக இருக்கிறது என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அருமையான ஹதீஸை நாம் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவ்வேளை நாம் தொழுகிறோம், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம். அல்லாஹுடைய பாதையிலே நாம் ஏதாவது சில சேவைகள் செய்ய வேண்டும், நமக்காக வேண்டி மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்துக்காக. சமுதாயத்துக்காக செய்வது என்றால் அதில் பல்வேறுபட்ட நலப்பணிகள் இருக்கின்றன. நாம் சிலருக்கு நல்ல விஷயங்களை எத்தி வைப்பதன் மூலமாக நாம் அல்லாஹுடைய பாதையிலே சில முயற்சிகள் செய்ய முடியும். ஏழை எளியோருக்கு உதவு மூலமாக உதவுவதன் மூலமாக நாம் செய்ய முடியும். மக்களுக்கு என்ன பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதன் மூலமாக, ஒரு இடத்துல பள்ளிவாசல் தேவைப்படுகிறது, அந்த பள்ளிவாசலை கட்டுவது, மதரசாக்கள் தேவைப்படுகிறது, மதரசாக்களை எழுப்புவது, சமுதாயத்தினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட இடைஞ்சல்கள் துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது உதவுவது, வெள்ளச் சேதங்கள் ஏற்படுகிறது, அந்த வெள்ளச் சேதங்களின் போது உதவுவது, இது போன்ற பல விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு மனிதர் உலகத்தினுடைய கடைக்கோடியில் இருந்து கொண்டு தம்முடைய சொந்த ஊருக்கு உதவ முடியும், சொந்த நாட்டுக்கு, சொந்த தேசத்திற்கு உதவ முடியும். பொருளாதாரத்தால், ஆலோசனைகளால், வழிகாட்டுதல்களால், குறைந்தபட்சம் துவாக்களாவது செய்ய முடியும். இவற்றின் மூலமாக நாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு நிறைய வழிகள் இருப்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அருளுகிறார்கள். சமுதாயத்திலே பார்க்கிறோம், சில பேர் தொடர்ந்து நலப்பணிகளிலே திட்டப்பணிகளிலே ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள், மக்கள் பணிகளை ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்கிறார்கள். ஐவேளை நீங்கள் தொழுது கொண்டிருந்தால் மட்டும் போதாது, இது போன்ற சிந்தனைகள், கவலைகள், சமுதாயத்தை பற்றிய கவலைகள் உங்களுக்கு வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறார்கள். அப்படித்தான் வாழ்ந்து காண்பித்தார்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், ஒவ்வொரு மையத்தும் அவர் எவ்வாறு அமல் செய்யப்படுகிறாரோ அதன் பிரகாரம்தான் அவருக்கு முடிவு ஏற்படும். எப்படி வாழ்கிறாரோ அந்த வாழ்க்கைக்கு ஏற்பதான் முடிவு ஏற்படும். நல்லவராக வாழ்ந்தால் நல்லவராக, தீயவராக தீ. அதே சமயத்தில் ஒருவர் அல்லாஹுடைய பாதையிலேயே தம்மை இறுக்கி கொண்டார் என்றால், நெருக்கி கொண்டார் என்றால், தம்முடைய குடும்பத்தை பற்றி யோசிக்கிறார், சிந்திக்கிறார், அவர்களுக்கு தேவைகள் நிறைவேற்றுகிறார். அதை தாண்டி அவர் அல்லாஹுடைய பாதையிலே சில யோசனைகள் பண்ணுகிறார். ஏதாவது நாம் நன்மைகள் செய், இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நாம் நன்மைகள் செய்ய வேண்டும் என்று. இல்லல் முராபித்து ஃபி சபீலில்லாஹ், அவ்வாறு அவரால் இயன்ற அளவுக்கு ஏதாவது நன்மைகள் செய்துவிட்டு சென்றார் என்றால், இந்த உலகத்தை விட்டும் அவர் பிரிந்தார் என்றால், எத்தனையோ வழிகள் இருக்கின்றன இந்த சமுதாயத்திற்கு நன்மைகள் செய்ய. ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுப்பது, அந்த பள்ளிவாசலிலே நாம் விரிவாக்கம் செய்வது, அதே போன்று மதரசாக்களை நம்முடைய முன்னோர்கள் மதரசாக்களை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். மக்களுக்கு தம்முடைய எழுத்து மூலமாக, தம்முடைய பதிவுகள் மூலமாக நல்ல விஷயங்களை எத்தி வைப்பது, இப்படி ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன. இதில் அவர் ஈடுபடுகிற போது நன்கு கவனிக்க வேண்டும். இவர் இறந்து விட்டாலும் கூட கியாம நாள் வரை இவர் செய்த நன்மைகளுக்கான அந்த நற்கூலிகள் அவரை சென்று சேர்ந்து கொண்டே இருக்கும். எவ்வளோ முக்கியமான விஷயம் பாருங்கள். ஃபைன்னகு யு நம்மாலஹு அமலுஹு இலா யௌமில் கியாமா வயு அம்மனு ஃபித்னத்தல் கபர். கபருடைய சோதனையிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார். கபருடைய சோதனை பயங்கரமான சோதனை. அதிலே ஒரு மனிதன் தோல்வி அடைந்து விட்டான் என்றால் முற்றிலும் தோல்வியாக ஆகிவிடும். கபருடைய கேள்வி கணக்கிலிருந்து ஒரு மனிதன் பாதுகாப்பு பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த சமுதாய பணியா பணியாற்றுகிற போது இப்படிப்பட்ட ஒரு நன்மைகள் இருக்கிறது. முன்னோர்கள் பெரிய அளவுக்கு அவர்கள் நன்மை செய்திருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வினவப்பட்டது, மா எதில் ஜிஹாத ஃபீ சபீலில்லா யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய பாதையிலே இது போன்ற சில முயற்சிகள் உழைப்புகள் செய்கிற போது, நன்மைகள் செய்கிற போது அதற்கு ஈடாக என்ன கிடைக்கும் என்று கேட்டார்கள். மா எதிலு அல் ஜிஹாத ஃபீ சபீலில்லா. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதற்கு ஈடான விஷயங்களை உங்களால் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அதற்கு நெருக்கமான விஷயங்களை உங்களால் செய்ய முடியாது என்று சொன்னார். யார சொல்ல கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள், எங்களுக்கு புரியவில்லை யார சொல்லல்லா. ஃபாது அலைக்கு மர்ரத்தைன்னு அவ சலாசா குல்லுதாலிக்கை கூறு லா தஸ்தத்தைன்னு, உங்களால் முடியாதப்பா, ஏன் இந்த கேள்வியை கேட்கிறீர்கள்? அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் சில உழைப்புகள் செய்தீர்கள் என்றால், சில நன்மைகள் செய்தீர்கள் என்றால், இந்த சமுதாயத்திற்காக வேண்டி சில நன்மைகள் செய்தீர்கள் என்றால், சமுதாயத்தினுடைய இளைஞர்களை நாம் நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளை அவர்களை அவர்களுக்கு நல்ல போதனை கொடுக்க வேண்டும், பயனுள்ள கல்வியை கொடுக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு நல்ல ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்ற அந்த உழைப்பிலே மட்டும் நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்றால் அதற்கு ஈடான ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியாது.
என்று ஒரு முறைக்கு மும்முறையாக சொன்னபோது கடைசியாக சொன்னார்கள், மசுல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையிலே இவ்வாறு உழைப்பு எடுப்பவர் இருக்கிறாரே, அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றுவரை போன்று, இரவெல்லாம் கண் விழித்து தொழுதவரை போன்று, கொஞ்சம் கூட சடையாமல் தொழுதவரை போன்றிருக்கிறார். ஹத்தா எர்ஜியல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அவர் தம்முடைய வீட்டுக்கு திரும்புகிறவரை என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மேலும் அடுத்து இன்னொரு ஹதீஸில் தெளிவாக சொன்னார், ஹல் தஸ்தஸ்தியூ இதா ஹரஜல் முஜாஹிது அன் ததுகுல மஸ்ஜிதக்க, நீ பள்ளிவாசலில் நுழைந்து தொழுது கொண்டே இருக்கிறாய் சடைவு இல்லாமல், நீ பகலெல்லாம் நோன்பு நோற்று கொண்டே இருக்கிறாய் சடைவு இல்லாமல், இது உன்னால் முடியுமா? சஹாபிகள் கேட்டார்கள், அது எப்படி யார சொல்லலாம், இரவெல்லாம் தொழுது கொண்டு பகலெல்லாம் நோன்பு நோற்றுக்கொண்டு எப்படி இருக்க முடியும்? அது உங்களால் முடியாதல்லவா? அதுபோன்றுதான் ஒரு மனிதன் அல்லாஹுடைய உழைப்பில் ஈடுபடுகிற போது, அல்லாஹுடைய பாதையிலே அவன் செல்லுகிற போது, இந்த மக்கள் கவலையிலே மக்கள் பணிகளிலே ஈடுபடுகிற போது அதற்கு ஈடான அமலே கிடையாது. இரவெல்லாம் நின்று தொழுதாலும் அது ஈடாகாது, பகலெல்லாம் நோன்பு நோற்றாலும் கூட ஈடாகாது. ஒரு அருமையான ஹதீஸ் பாருங்கள். எனவே அன்பான பெருமக்களே, நாம் நம்மை மட்டும் சிந்திக்க கூடாது, நம்மை சுற்றி உள்ளவர்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும், சூழ உள்ளவர்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்தில் யார் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறா, யார் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா, யார் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறா, அவருடைய வீடுகளிலே அடுப்பு எரியவில்லை, யார் சாப்பிடாமல் உண்ணாமல் பருகாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார், ஒவ்வொன்றையும் நாம் யோசிக்க, இதுதான் ஜிஹாத் என்பதால் ஜிஹாது ஃபி சபீலில்லா. அன்றைய காலகட்டத்திலே அல்லாஹுடைய பாதையிலே புனித போரில் ஈடுபட்டார்கள். இன்றைக்கு நாம் என்ன புனித போரில் ஈடுபடுகிறோம்? எந்த எதிரிகளிடத்திலே நாம் சமர் புரிந்து கொண்டிருக்கிறோம்? சற்று யோசித்து பாருங்கள். இப்போது நாமும் சமர் புரிய முடியும், நாமும் அல்லாஹ்வுடைய பாதையிலே உழைக்க முடியும். இது போன்ற சில நலப்பணிகள். எனவேதான் பூமியிலே ஒரு கடை கோடியிலே இருந்து கொண்டு நாம் நம்முடைய நாட்டுக்கு உதவ முடியும், நம்முடைய நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு உதவ உதவ முடியும், நம்முடைய ஊருக்கு உதவ முடியும். நாம் அதைத்தான் ஆரம்பத்திலே சொல்லுகிறோம். அட குறைந்தபட்சம் நாம் துவா செய்ய முடியும். பலஸ்தீன் மக்களுக்கு நாம் துவா செய்கின்றோம். நாம் அவரோடு சேர்ந்து போராட முடிகிறதா? அவர்களோடு சேர்ந்து நாம் அவர்களுக்கு உதவ முடிகிறதா? அவர்கள் கூடவே இருந்து உதவ முடிகிறதா? ஆனால் நம்மால் என்ன பண்ண முடிகிறது? ஏதோ பொருளாதார உதவி செய்யக்கூடியவர்கள் உதவி செய்கிறார்கள், குறைந்தபட்சம் நாம் துவாவாவது செய்ய முடிகிறது. இது போன்ற அந்த மக்கள் பணிகளிலே, மக்கள் கவலையிலே, உம்மத்தினுடைய கவலையிலே நாம் ஈடுபடுகிற போது நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டாலும் கூட அது இந்த உழைப்புக்கு ஈடாகாது என்கிற எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்போதனை நாம் எப்போதும் யோசித்து பார்த்து, நாம் நமக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்திற்கு எந்த வகையில் நம்மால் உதவ முடியும் என்பதை யோசித்து பார்த்து உதவினோம் என்றால் இந்த பாக்கியங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் அத்தகைய பாக்கியசாலிகள் கூட்டத்தில் நம் சமுதாயத்தையும் நம்மையும் சேர்த்து கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.